ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 50. அமிர்த விவரம். அறியலாம் லட்சுமியால் புத்திரனோடு அவர் மனைவி அச்சரமும் கூறலாகும். புரியலாம் அண்ணாக்கில் அமிர்த வாசல் புன் திறந்து வாசல் கண்டு ஒளியலாகும். தெரியலாம் அச்சரத்தின் ஆதி அந்தம் தேரலாம் அண்டமதில் அஸ்தலாபம். புரியலாம் அஸ்தான தானங்கோத்தி பூரிக்கும் உன்னமுர்தம் பொங்கும் நெஞ்சில். அறியலாம் லட்சுமியின் புத்திரனாகிய பிரம்மனை, அவரே உன் மனமாகும் அப்பா. பிரம்மனின் மனைவி சரஸ்வதியே அறிவு ஆகும். அறிவை அடைந்து அகாரம் என்ற அச்சரத்தை உச்சரித்தால் வாசியை எழுப்பலாம். வாசியை உகாரம் என்ற அச்சரத்தால் மேலேற்றி அண்ணாக்கு எனும் அமிர்த வாசலை அடையலாம். அதை கொண்டே புருவப்பூட்டை திறந்து 10ஆம் வாசல் கண்டு ஒளியில் சேர்ந்து கும்பகம் செய்யலாம். அதனால் அச்சரத்தின் ஆதி அந்தம் யாவையும் தெரிந்து கொள்ளலாம். வாழையின் அருள் பெற்றால்தான் யோகத்தில் சித்தி அடைந்து அஷ்டமா சித்திகளையும் அடையலாம். எட்டாகிய உடம்பை கொண்டே எட்டு என்ற அச்சரத்தினால் எட்டு விதமான அஷ்டாவதானம் ஆடலாம். வாசியை ரேசக பூரக கும்பகம் செய்வதினால் உடம்பின் உள் அமிர்தம் பொங்கும். நெஞ்சினால் இதை நீ உணரலாம். அன்பே சிவம், அன்பே சிவம்.